இன்றைய தினம் அல்ஜீரியா சார்பாக அல்ஜீரியாவினுடைய தற்போதைய ஜனாதிபதி ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவிலே யுத்தம் நிறுத்தப்படுமாக இருந்தால் உடனடியாக கள மருத்துவமனைகளை அமைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய ஃபோர்சஸ் உள்ளே நுழைந்து இதற்கான வேலைகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ரஃபா பார்டரை அவர்கள் திறப்பார்கள் என்று சொன்னால் உடனடியாக அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்பது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு தேவையான மருத்துவமனைகளை, மூன்று மருத்துவமனைகளை உடனடியாக நாங்கள் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான எங்களுடைய மருத்துவர்களையும் அதிலே பணியமர்த்துவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே உடனடி போர் நிறுத்தம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சொல்லி அல்ஜீரியாவினுடைய தற்போதைய ஜனாதிபதி அப்துல் மஜீத் அறிவித்தல் விடுத்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான அறிவிப்பாக இன்றைக்கு பல ஊடகங்களிலும் செய்திகளாக மாறியிருக்கிறது. எது எப்படி போனாலும் இவர் மாத்திரமல்ல, யுத்தம் என்றொன்று நிறுத்தப்பட்டு விட்டால் எல்லா நாடுகளுமே அந்த உதவிகளை செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். நம்ம பல தடவை சொன்ன மாதிரி காசா ஏன் இவ்வளவு வளர்ச்சி பாதையில் இருக்கிறது? காசாவில் எங்கேயுமே பல நாடுகளில் இல்லாத அளவுக்கு சிறப்பான மருத்துவமனைகள், சிறப்பான பல்கலைக்கழகங்கள் என்று அவ்வளவு வசதிகள் காசா என்ற அந்த சிறு நிலப்பரப்புக்குள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அவ்வளவுக்கு அரபு நாடுகள் அவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். யுத்தம் என்று வந்தால் கைவிட்டு விட்டார்கள். யுத்தம் என்று வந்தால் ஆயுதங்களை கொடுப்பதற்கு அவர்கள் தயாரில்லை. அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தயாரில்லை. மற்ற நேரத்தில் தாராள உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அல்ஜீரியாவினுடைய ஜனாதிபதி அப்துல் மஜீத் அவர்களும் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில்.